விருச்சிக ராசி அன்பர்களே, விதியை மதியால் வெல்லக்கூடிய வெற்றி வீரர்கள் தான் நீங்கள். மருத்துவத்துறையிலும் பொறியியல் துறையிலும் கலக்கோ கலக்கென்று கலக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பரே, வாழ்வின் பிற்பகுதியில் ஆன்மீக நாட்டத்தால் நீங்கள் பிரபலம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. விருச்சிகத்துக்கு 5லே சனி வருகிறார், 8ற்கு குரு வருகிறார், ராகு 4இல், கேது 10இல். இவ்வமைப்பில் உடல் நலத்தில் மிகுந்த கவனம் தேவை. குறிப்பாக இதயம், இரத்த குழாய் அடைப்பு, பிரஷர் போன்ற பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி மிக மிக உங்களுக்கு அவசியம். இது மிக சிறப்பாக செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி குரு 8இலே இருப்பதனால ஆலங்குடி போன்ற குரு ஸ்தலங்களுக்கு சென்று வாருங்கள். அதே மாதிரி இங்கே சோழவந்தான் பக்கத்தில் குருவித்துறைக்கு போயிட்டு வாங்க. இந்த கிரக நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி குருவினை பிடித்து கொள்வது மிகச்சிறப்பு. முதல் 4 மாதம் சிறப்பு இல்லை. ராசிநாதன் நீசமடைகிறார். தேவையற்ற குழப்பம், மன அழுத்தம் ஏற்படும். ராசியை குரு பார்ப்பதனால் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அர்த்தாஷ்டம சனி 5இல் சனி வரும் பொழுது இரு வீட்டிலும் மிகச் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளை பற்றிய கவலை ஏற்பட்டு கொஞ்சம் மாறும். வேலை வாய்ப்புகள், தொழில் திருப்திகள் ஏற்படும். அர்த்தாஷ்டம சனி மாறுவதனாலே உங்களுக்கு மிகச் சிறப்பு. தாயாரின் உடல் நலத்திலே சிறப்புகள் கிடைக்கும். பதறாத காரியம் உங்களுக்கு செதறாதுங்க. ஆக இந்த வருடம் எதையும் நிதானமாக செய்யுங்கள் என்று கூறுகிறேன். அதே மாதிரி மகான்கள், வாழ்ந்து மறைந்த மகான்கள், அவர்களுடைய ஜீவ சமாதிகள், சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கெல்லாம் சென்று வாருங்கள். தென்குடி திட்டைக்கு கண்டிப்பாக சென்று வாருங்கள். நீங்கள் உச்சத்தை தொடுவதற்கு அது வழிகாட்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.